விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரியே தான் இந்த வீடியோவையும் புதுசாக வர விவசாயிகளோடு ஆல்ரெடி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க நண்பர்களுக்கு அதிகமாக பகிர்ந்து கொடுங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஆல்ரெடி நிறைய பேர் பேசியிருக்காங்க இதை பற்றி, பட் இந்த அளவுக்கு தெளிவாக பேசியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது. நீங்கள் பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் கிளியராக இருக்கா இல்லையான்னு. இப்போ நம்ம வந்து ஃபெர்டிலைசர்ஸில் ரெண்டு இருக்குன்னு தெரியும், ஆர்கானிக் fertilizer, இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்னு சொல்லி. நாம் இதில் வந்து இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸை பற்றி கம்ப்ளீட்டடாக பார்க்க போகிறோம். ஸோ அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்லேயே ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது. ஸ்ட்ரெயிட் fertilizer சொல்லுவாங்க, மிக்ஸ்டு fertilizer சொல்லுவாங்க, காம்ப்ளெக்ஸ் ஃபெர்டிலைசர்னு சொல்லுவாங்க. நம்ம இவ்வளோ நாளாக ஒரு தப்பான விஷயத்தை காம்ப்ளெக்ஸ் ஃபெர்டிலைசர்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்திருக்கோம். அது இந்த வீடியோ முடிவில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸ்ட்ரெயிட் fertilizer அப்படின்னா ஒரே உரம் இருக்கிறது தான் ஸ்ட்ரெயிட் fertilizer. இப்போ யூரியா வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட் fertilizer, தலைச்சத்து நைட்ரஜன் மட்டும் இருக்குது, அது வந்து straight fertilizer. S S P single super phosphate, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரே ஒரு உரம் கண்டென்ட் தான் இருக்குது, அது வந்து ஸ்ட்ரெயிட் fertilizer. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசு சாம்பல் சத்து, ஒரே ஒரு உரம் தான் இருக்குது, அது ஸ்ட்ரெயிட் fertilizer. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஸ்ட்ரெயிட் ஃபெர்டிலைசர்னால் யூரியா, எஸ்எஸ்பி, பொட்டாஸ், அவ்வளோதான் ஸ்ட்ரெயிட் fertilizer, ஒரே ஒரு கண்டென்ட் தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ மிக்ஸ்டு fertilizer அப்படின்னா ரெண்டு இல்லது மூணு ஃபெர்டிலைசர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி வந்திருக்கும். ஓகேங்களா? அதை வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ்டு ஃபெர்டிலைசர்பாங்க. இப்போ தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து மூணுமே அதில் மிக்ஸ் ஆகிருக்கும். ஆனால் வெளியே பார்த்தா தெரியாது. இப்போ இருபதுக்கு இருபது எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நைட்ரஜனும் இருக்கும், பாஸ்பரஸும் இருக்கும், கூட வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபர் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ்டு ஃபெர்டிலைசர்ஸில் வந்துடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு வருது இல்லையா? பத்து பர்சன்டேஜ் நைட்ரஜன், இருபத்தாறு பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்பரஸ், இருபத்தாறு பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஸ் வந்துடும். ஸோ இது வந்து மிக்ஸ்டு fertilizer. இந்த பத்துக்கு இருபத்தாறாக இருக்கட்டும், அப்புறம் பதினாறுக்கு பதினாறாக இருக்கட்டும், டிஏபியாக இருக்கட்டும், இருபதுக்கு இருபது ஜீரோ பதிமூணாக இருக்கட்டும், இருபதுக்கு இருபது ஜீரோ ஃபாராம்பஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ்டு fertilizer. ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காம்ப்ளெக்ஸ். நம்ம சொல்ல காம்ப்ளெக்ஸ் ஒரு மூட்டை கொடுன்னு சொல்லி போய் கடையில் கேட்போம். அப்போ அவங்க என்னத்தை கொடுக்கணும்? கலப்புரத்தை தூக்கி கொடுக்கணும். சாரி, கலப்புரம் இல்லை, அது வந்து கூட்டு உரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மிக்ஸ்டு ஃபெர்டிலைசரை தான் கலப்பு உரம்னு சொல்லுவோம். எல்லாமே ஆல்ரெடி போட்டு அரைச்சி ஒரு சில கெமிக்கல்ஸ் பயன்படுத்தி அதை வந்து ரவுண்ட் ஆக்கி கொடுத்துருவாங்க. ஓகே, அதை வந்து பார்த்திங்கன்னா கலப்பு உரம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நாம் வாங்கக்கூடிய இந்த பதினேழுக்கு பதினேழாக இருக்கட்டும், இந்த பதினஞ்சுக்கு பதினஞ்சாக இருக்கட்டும், ஸ்டாண்டர்ட் எயிட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கூட்டு உரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எல்லா உரமும் கலந்து அதிலே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக சின்ன சின்னதாக தெரியும். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு உரம். எல்லா உரத்தையும் ஒட்டுக்காக கொட்டி கலந்து கொடுப்பாங்க. மிக்சடு அப்படிங்கிறத அரைச்சி அவங்க ரவுண்டாக்கி நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் வித்தியாசம். இப்போ இந்த உரம் ஈடுற முறைகள் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு இல்லையா, அதை பற்றி பார்ப்போம். நாம் உரம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி போடுவோம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவோம். அதில் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ராட்காஸ்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ராட்காஸ்டிங் அப்படின்னா அப்படியே வயல்களில் தூவி விடுறது. இது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நெல் வயல்களில் பண்ணுற ஒரு மெத்தட். பொதுவாக அப்படியே தூவி விட்டு போகிறத வந்து பார்த்திங்கன்னா ப்ராட்காஸ்டிங் சொல்லுவாங்க. இது மூலயமா வந்து எல்லா பயிர்களுக்கும் சரியான அளவில் ஊட்டச்சத்துக்கள் போய் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே போய் சேருதா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு எல்லா பிளான்ட்டுக்கும் சரியான அளவு ஊட்டச்சத்துக்கள் போய் சேருவது கிடையாது. ஓகே, மிகப்பெரிய டிஸ்வான்டேஜ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உரங்களை போடுவோம்.
உதாரணத்துக்கு இந்த இடத்துல செடி இருக்குன்னா இந்த வேருக்கு பக்கத்தில் உரம் போடுவோம், இந்தாண்ட செடி இருக்குன்னா இதுக்கு பக்கத்தில் வேர் போடுவோம். இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எல்லா செடிகளுக்கும் அது அந்தந்த செடிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் அனைத்தும் அந்தந்த செடிகளுக்கே போய் சேர்ந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல முறை. ஓகேங்களா? குறிப்பிட்ட இடத்துல உரத்தை வைக்கிறது நல்ல முறை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பயிர் வரிசையில் பயிர் வரிசை fertilizer அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அது என்ன அப்படின்னா இந்தாண்டி இந்த அடியும் சோளம் இருக்கா, இப்போ இந்த நடுவில் வந்து நம்ம பட்டில் உரத்தை போட்டுகிட்டே போனோம் அப்படின்னா அதுதான் வந்து பார்த்திங்கன்னா பயிர் வரிசை உரம் உரமிடும் முறை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடி உரம் நமக்கு தெரியும், வயல் ஓட்டிட்டு நம்ம பயிர் பண்ணுறதுக்கு முன்னாடி அடி உரம் போட்டு பயிர் ஓட்டுவோம். அதை வந்து பார்த்திங்கன்னா அடி உரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்டிஜின் அப்படிங்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா நீர்வழி உரம், அதாவது நம்ம பயன்படுத்தக்கூடிய சிஎன்னாக இருக்கட்டும், ஆல்நைட்டினாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்டிஜின் நீர்வழிங்கிறாங்க. அடுத்து அந்த ஃப்ளோரல் ஸ்ப்ரே, அதாவது ஸ்ப்ரே பண்ணுறோம் இல்லையா, நம்ம பதிமூணு நாற்பத்தஞ்சாக இருக்கட்டும், ஆல் நைன்டீனாக ஸ்ப்ரே பண்ணுறோம் இல்லையா, அது ஒரு முறைங்கிறோம். இது எல்லாத்துலேயுமே எந்த முறையான முறையில் வந்து பார்த்திங்கன்னா உரம் போடுறது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த முறையை நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன், எனக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் எந்த வெரைட்டியை சொல்கிறீங்க, அதை பார்த்திங்கன்னா எந்த மாடலை சொல்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பயிர் வரிசையில் போடுறோம் இல்லையா, அதுவும் வேஸ்ட் தான். அப்படி போடுறதில்ல பயிர்கள் எடுத்துக்கிறத விட பில்லு தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக எடுத்துக்கிட்டு நல்லா புச்சு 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 புச்சுன்னு வளர்ந்து வந்து நிற்கிது. பயிரை விட பில்லு சீக்கிரம் மேலே வந்து வளர்ந்துருது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராட்காஸ்டிங், அதுலேயும் அதே தான், விசறது மூலிமா பில்லு களைகள் தான் அதிகமாக வளர்றது. ஓகேங்களா? அப்போ எந்த மெத்தடாக பெஸ்ட் அப்படின்னா குறிப்பிட்ட இடத்துல அந்த பயிருக்கு பக்கத்தில் வைக்கிறோம் இல்லையா உரம், அதுதான் வந்து பார்த்திங்கன்னா பக்காவான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மெத்தட். ஓகேங்களா? ட்ரிப்பு இல்லாதவங்க இந்த மெத்தடை பயன்படுத்திக்கலாம். குறிப்பிட்ட இடத்துல போய் அதை வைக்கிறதா பயன்படுத்திக்கலாம். ட்ரிப்பு இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்டிசன் ட்ரிப்பில் வந்து மருந்து, அதை பார்த்திங்கன்னா fertilizer விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. ஏன்னா தண்ணியில் போய் எல்லா செடிகளுக்கும் மிக்சராக போய் சேர்ந்துடும். அதனால் கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரியே ஃபாலோ பண்ணலாம். இந்த அடி உரம் போடுறது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட அது வந்து பார்த்திங்கன்னா ப்ராட்காஸ்டிங் மெத்தட் மாதிரி தான். ப்ராட்காஸ்டிங் போட்டு எப்படி எல்லா பில்லு இது உரம் ஃபுல்லாக பில்லுகளுக்கு பயிர்களுக்கு எல்லாத்துக்கும் ஈக்குவலாக போகுதோ அதேமாரியே வந்து பார்த்திங்கன்னா அந்த அடி உரம் போடுறதுலேயும் வந்து எல்லா செடிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா உரம் ஈக்குவலாக போகும். அது பார்த்திங்கன்னா செடிக்கும் போகும், பில்லுக்கும் போகும், களையும் அதிகமாகும். அப்புறம் களைக்கொல்லிக்கு களைக்கொல்லிக்கு மருந்து வாங்குவோம், அதை அடிப்போம், அது மூலயமா ப்ராப்ளம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உரம் இடுவதில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட இடத்துல வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு மெத்தடு. அப்படி இல்லை அப்படின்னா ட்ரிப்பு இருக்குது அப்படின்னா ட்ரிப்பில் விட்டுறது வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு மெத்தடு. இந்த அடி உரையுமே கூட நான் வந்து என்ன சொல்லுவேன்னா அந்த பயிர் வரிசை மெத்தடில் வேணால் நீங்கள் அடி உரத்தை போடலாம். ட்ரிப்பு இழுத்து விட்டுட்டு ட்ரிப்புக்கு மேலே நீங்கள் உரத்தை போட்டு வந்து வந்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பயிர் வரிசை முறையில் வந்துடும். ஓகே, ட்ரிப்புக்கு மேலே அந்த எந்த இடத்துல விதை ஊன போகிறோமோ அந்த இடத்துல போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம அடி உரமாக வயல் ஃபுல்லாக விசுறதோட கம்பேர் பண்ணுறப்ப இதில் உரத்துக்கு தே உரத்தோட தேவைகளும் அண்டு உரம் நம்ம பயன்படுத்துகிற அளவும் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து வந்துடும். பயிர்களும் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக முதிர்ந்து வந்துடும். நம்ம அதெல்லாம் என்ன அடி உரம்லாம் போட்டால் போய் ஒன்று இருபதுக்கு இருபது போட போகிறோம், இல்லை டிஏபி போட போகிறோம். ரெண்டுலையுமே பாஸ்பரஸ் கண்டென்ட் இருக்குது. பாஸ்பரஸ் என்ன பண்ண போகுது, வேர் வளர்ச்சியை தூண்டும், விதைகளோட விதை முளைச்சி வரதுக்கு யூஸ் ஆகும், வேர் ஸ்ட்ரென்த்து பண்ணும், ஓவரால் மெச்சூரிட்டி இன்க்ரீஸ் பண்ணும். இது மாதிரி வேலைகளை தான் வந்து பார்த்திங்கன்னா அது பார்த்துக்கிட்டு இருக்குது. ஸோ அப்படி இது மாதிரியான வேலைகள் தான் நான் அதை பார்க்குது. ஸோ அதனால் அந்த மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பெனிஃபிட்டாக இருக்குது. ஓகேங்களா? பயிர் வரிசையில் போடுற மெத்தடை வந்து பார்த்திங்கன்னா அடியோர மெத்தடுக்கு பயன்படுத்திக்கலாம். பயிர்களுக்கு வைக்கக்கூடிய இதில் வந்து குறிப்பிட்ட இடத்துல வைக்கக்கூடியதை வந்து பார்த்திங்கன்னா செடி வளர்ந்து வந்து ட்ரிப் இல்லாதவங்க பயன்படுத்திக்கலாம். ட்ரிப் இருக்கவங்க அந்த மெத்தட் பண்ணிக்கலாம். அந்த ஃப்ளோரல் ஸ்ப்ரே அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சின்ன பயிர் ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாள் பயிர்களுக்கு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே இருக்கிற பயிருக்கு ஸ்ப்ரே பண்ண முடியாது. அந்த செடிகள் பக்கத்துலேயே தான் போய் வச்சாகணும். இல்லை அப்படின்னா ட்ரிப்பில் விட்டாகணும். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க ஒரு மெத்தட். நான் எப்படி என் பயிர்களுக்கு உரம் இடுறேன் அப்படிங்கிறத நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க ஒரு மெத்தட். அது உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ மூலயமா எப்படி வந்து உரம் இட்டால் வந்து நமக்கு ஈல்டு கிடைக்கும், எது செடிகளுக்கு ஃபுல்லாக எடுத்துக்கும் அப்படிங்கிறதையும், என்ன மாதிரியான உரங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் அந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயமாவது உங்களுக்கு கண்டிப்பாக இதிலிருந்து புதுசாக வந்திருக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் நிறையா பேருக்கு போய் சேரும். சரியான தலைவலியாக இருக்குதுங்க, பாட்டை போட்டுட்டு போயிடுறாங்க. ஆல்ரெடி ஒரு வீடியோ காப்பிரைட்ஸ் ஆகி வீடியோவை டிலீட் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. ரோட்டில் பாட்டு பாட்டுட்டு போகிறாங்க, அந்த பாட்டு பேக்ரவுண்டில் வரதுக்கெலாம் காப்பிரைட்ஸை போடுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எதையாச்சும் பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்னா கீழே கமெண்டில் பின் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை பற்றின வீடியோஸ் அடுத்தது போடுறேன். இல்லை எனக்கு இந்த டெக்னிக்கல் பற்றி தெரியணும் அப்படின்னாலும் அந்த டெக்னிக்கலை பற்றியும் போடுங்க, அந்த மருந்தை பற்றியும் போடுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் கண்டிப்பாக போகிறேன். கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு சோம்பேறித்தனம் போட்டுட்டு தான் வீடியோ ஒரு நாள் போடாத இருந்தேன். இதுக்கு மேலே கண்டினியூஸாக வீடியோ வரும். நன்றி.